எல்லாவற்றிலும் இரட்டை தன்மை உடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த வீடு நிலம் சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயத்துல அதில் இருக்க அந்த டாக்குமெண்டேஷன் பெண்டிங் இருக்கும், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருக்கும், இல்லை வரி மாற்றுக்கு இல்லாமல் இருக்கும், இல்லை வாகனம் இருந்தாங்கன்னா வாகனத்தில் வந்து அந்த நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இன்சூரன்ஸ் பேர் மாற்றாமல் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை சரி செய்வாங்க. இல்லை ஆர்சி புக்கில் நேம் தப்பாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உருவாகும். ஸோ அப்படி உருவாகலாலும் அப்படி பெண்டிங் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த காலத்தில் சரி பண்ணிக்கோங்க. மேலும் என்னன்னாக்கா நிறைய பேருக்கு இந்த காலத்தில் ஏதாவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுங்க, நீங்கள் போட்டால் கையெழுத்து போட்டால் கடன் தருவாங்க. நிறைய இந்த மிஷினரிஸ் வாங்குவதற்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கையெழுத்து போட்டு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்தவருக்கு நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுவதுன்னா கொஞ்சம் யோசித்து போட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் போடக்கூடிய கையெழுத்து உங்கள் தலையெழுத்தை மாற்றிடும். ஸோ ஏன்னா நீங்கள் போடுற கையெழுத்தால் அவங்களால பணம் கட்ட முடியாது, அந்த பணத்தை நீங்கள் தான் கட்டுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் யோசித்து சரியான நபரான்னு பார்த்து போடுங்க. இல்லைன்னா அந்த பணத்தை நீங்கள் தான் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் இருக்குது. வீட்டுக்காக இல்லை வீட்டின் மூலியமாக நிறைய பேருக்கு வருமானம், வாகனத்தை வாடகை வாடகை டிராவல்ஸ் வச்சுருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் என்பது இருக்கும். சூழ்நிலைகளில் பழைய விஷயங்களில் சிறிய அழுத்தம், பிரச்சனைகள், தொழில் பார்ட்னர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ கீழே இருக்க லிங்க்ல கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.